இப்போ பெண்களுடைய மார்பு வந்து உறுதியாக இருக்கணும், அதாவது தொங்கி போயிடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா உடம்பு உறுதியாக இருக்கணும். நல்ல ஆண், அதாவது ஆண்களுடைய உடலும் பெண்களுடைய உடலும் வேறு மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உடல் உறுதி என்பது அனைவருக்குமே பொதுவானது. சிக்ஸ் பேக்குங்கிறது ஆண் பெண் இருவருக்குமே பொதுவானது. ஆனால் ஆண் பெண், ஆணுக்கும் சிக்ஸ் பேக் இருக்குது, பெண்ணுக்கும் சிக்ஸ் பேக் இருக்குன்னா அப்போ ரெண்டு விதத்தில் என்ன வேறுபாடு இருக்குன்னா, பெண்களுடைய உடல் கொஞ்சம் மென்மையாக இருக்கும். சிக்ஸ் பேக்காக இருந்தாலும் ஆண்களுடைய உடலை காட்டிலும் பெண்களுடைய உடல் கொஞ்சம் மென்மையாக இருக்கும், நல்லா பட்டு போல் சாஃப்டாக இருக்கும். ஆனால் மென்மையாக, ஆனால் உறுதி என்பது இருவருக்கும் பொதுவானது. சிக்ஸ் பேக்கு அல்லது எயிட் பேக்கு, கட்டுக்கட்டாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, இது எல்லாமே ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. அதே நேரத்தில் பெண்களுடைய உடல் கொஞ்சம் மென்மையாக இருக்கும் ஆண்களோட உடலை காட்டிலும், ஆண்களுடைய உடலை காட்டிலும். அப்போது பெண்களுடைய மார்பு வந்து ஒரு தொங்கி போயிடக்கூடாது அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா உடலை உறுதியாக வச்சுருக்கணும். நல்லா சிக்ஸ் பேக்கு அப்படிலாம் வச்சுருந்தா அந்த மார்பு வந்து அந்த மாதிரி தொங்கி போகாது. மார்புலேயும் ஒரு உறுதி தே உறுதி தென்படும். மார்புனாலே அது வந்து உறுதியாக இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டாங்க, அப்படி கிடையாது. மார்பும் உறுதியாக இருக்கும். மார்புக்கும் ஒரு உறுதி உண்டு. மார்புங்கிறது அது வந்து வெறும் கொழுப்பாலானது, அங்கே ஒன்றும் எலும்பு எதுவும் கிடையாது. அது கொஞ்சம் அது அது அதோட தன்மை அப்படி தான், அதோட வடிவமைப்பு அப்படி தான். அதே நேரத்தில் அது தொங்கி போய் தான் கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுலேயும் ஒரு உறுதி இருக்குது, மார்புக்கும் ஒரு உறுதி இருக்குது. அந்த உறுதி இருக்குன்னா உடம்பு முழுக்க ஒரு முகம், கை, கால் எல்லாமே உறுதியாக இருந்தால், வயிற்று பகுதி எல்லாமே ஒரு உறுதியாக நல்லா சிக்ஸ் பேக் அப்படி இப்படின்னு இருந்தால் அந்த மார்பும் உறுதியாக அழகாக இருக்கும். அதனால் வந்து மார்பு உறுதியாக இருக்கணும், தொங்கி போயிடக்கூடாது. தொங்கி போனால் பெண்களுக்கு அது ஒரு கவலையாக இருக்கும். அது போன்ற கவலையிலிருந்து பெண்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டுமென்றால் உடம்பு முழுவதுமே உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் மார்பும் உறுதியாக இருக்கும். மார்பும் வந்து நல்ல பலூன் பலூன் மாதிரி நல்ல உருண்டையாக தொங்கி போகாமல் பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சியாக அழகாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா உடம்பை உறுதி இல்லாமல் செய்யக்கூடிய உணவு முறைகளை தவிர்க்க வேண்டும் பெண்கள். உணவு கட்டுப்பாடு என்பது பெண்களுக்கு தேவை, ஆண்களுக்கும் தேவை. ஆண்களுடைய மார்பு உறுதியாக இருக்கணும்னாலும் அதுக்கும் உணவு கட்டுப்பாடு தேவை. ஆண்களுக்கும் மார்பு உறுதியாக இருக்கணும், பெண்களுக்கும் மார்பு உறுதியாக இருக்கணும். ஆனால் ஆணின் மார்பு வேறு, பெண் பெண்ணின் மார்பு வேறு வேறாக இருக்கும். ஆனால் உறுதி என்பது இரண்டு மார்புகளுக்குமே தேவை. அப்படி இருக்கும்போது நல்ல உணவு முறை, இந்த உடல் உறுதியை குலைக்கின்ற உணவு முறைகளை ஆண்கள் பெண்கள் இருவருமே தவிர்க்க வேண்டும். உடல் உரு உறுதியை குறைத்து உடலை வந்து உறுதியற்ற உடலாக மாற்றுகின்ற உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். தவிர்த்தால்தான் ஆணும் பெண்ணும் உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள முடியும். ஆண்கள் ஆண்களுடைய மார்பை உறுதியாக வைத்துக் கொள்ளும், பெண்கள் அதற்கான தன்மையோடு பெண்களின் மார்பும் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியானா அது கொஞ்சம் பலூன் மாதிரி அது வேறு மாதிரி இருக்கும். ஆண்களுடைய மார்பு ரொம்ப உறுதியாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும். பெண்களுடைய மார்பு அது கொஞ்சம் பலூன் மாதிரி அது இருக்கும். அந்த மாதிரி ஒரு மார்பகம் என்பது அதுக்கு தான். ஆனால் அதில் கொஞ்சம் உறுதி இருந்தால் இன்னும் பயங்கர கவர்ச்சியாக இருக்கும் அது.
இந்த நம்ம சாப்பிட்ற அந்த தானிய உணவுகள் இதெல்லாம் பெண்கள் சாப்பிட்டாங்கன்னா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா அந்த உடம்பு எல்லாமே தொங்கிரும். உடம்பு, கை, கால், மூஞ்சி, தொ தொப்பை எல்லாமே தொங்க ஆரம்பி வயிறு எல்லாம் தொங்க ஆரம்பிச்சிடும். அத்தோடு சேர்ந்து அதே போல் மார்பும் தொங்க ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி மார்பும் தொங்க ஆரம்பிச்சிடும். பெண்கள் ஆண்களுடைய மார்பு பெண்களின் மார்பை போல் ஆகிவிடும். பெண்களின் மார்பு அது ரொம்பவும் தொங்கி போக ஆரம்பிச்சிடும். அதனால் அழகு வந்து இது அழகை சிதைத்து விடும். இந்த உணவு முறை இருக்குல்ல, தானிய உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து ஆண்கள் பெண்கள் இருவருடைய அட அழகையும் சிதைத்து விடும். உடலை பருமனாக்கி விடும். அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் அந்த உடல் வந்து பருமனான அந்த உடல் தொங்க ஆரம்பிச்சிடும் தொங்க ஆரம்பிச்சிடும். வய சீக்கிரமாக முதுமை வந்தது போல் தெரியும். மூ முகம், வயிறு, கை, கால் எல்லாமே எல்லா இடத்துல உள்ள அதிகப்படியான சதைகள், தசைகள் எல்லாமே தொங்க ஆரம்பிச்சிடும். அதனால் உடலை உறுதியாக வைப்பதற்கு நான் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள முடியும், அழகாகவும் வைத்துக்கொள்ள முடியும். அப்போ தான் அழகாக இருந்தால் தான் அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு நமக்கு ஆசை பிறக்கும். அதிக காலம் உயிர் வாழ வேண்டுமென்றால் நமக்கு அதிக காலம் உயிர் வாழ வேண்டும் என்கிற ஆசை வேண்டும். அந்த ஆசை எப்படி இருக்கும்? நம்ம அழகாக இருக்கணும். நம்ம உடம்பை அழகாக பார்த்துக்கிட்டோன்னா வாழணும், எல்லாருமே வியந்து பார்ப்பாங்க. வாழணுங்கிற அந்த ஆசை பிறக்கும். அப்போ தான் பிறக்கும். ஆசை இருந்தால் தான் வாழ முடியும். நமக்கு ஆசையே இல்லை அப்படின்னா எப்போ ஆசை இல்லாமல் போகும்னா, நம்ம உடம்பு அழகாக இல்லை, நல்லா இல்லை அப்படின்னா, முகம் நல்லா இல்லை அப்படின்னா, அப்போ நமக்கு வந்து எல்லோரும் அதில் ஒரு வரவேற்பு இருக்காது. மற்றவங்க வியந்து பார்க்க மாட்டாங்க, புகழ்ந்து பேச மாட்டாங்க. முகம் உன் மூஞ்சி நல்லாவே இல்லை அப்படின்னு நாலு பேர் சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கும் அந்த மாதிரி என்ன உணர்வு ஏற்பட்டு விட்டால், நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விட்டால், அப்புறம் வந்து கூச்சம், தயக்கம், ஒளிந்து கொள்ளுதல், பொதுவான இடத்துக்கு வராமல் பின்வாங்குதல், இதெல்லாம் ஏற்பட்டு வாழ வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் எப்பொழுது சாவு வரும், சாவ சாக வேண்டும் என்கிற ஆசை வந்துவிடும். சாவு என்பது அது எப்போது வரும், வந்தால் நன்றாக இருக்கும். வாழ்வதை விட இதுபோன்று அவ அழகு இல்லாமல் வாழ்வதை விட செத்துப்போவதே சிறந்தது என்று வா வாழ வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் போய் சாக வேண்டும் என்கிற ஆசை வந்துவிடும்.